ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான லஞ்ச் ப்ரிப்பரேஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிறுகீரை இருந்தது, சரி பருப்பு போட்டு கடையில் மாதிரி செஞ்சலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆயிலில் கடுகு ஜீரகம்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 5-6 பல் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் ஆயிலில் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பும் கீரையும் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா கீரையும் பருப்பு நல்லா வெந்து வந்துடும். சைடிஷ்க்கு வெண்டைக்காய் இருந்தது, பொரியல் செய்யலான்னு சொல்லி தான் செஞ்சிட்ருக்கேன். பொரியலுக்கு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஆயிலில் கடுகு, சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த வளவளப்பு தன்மை இல்லாத வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இது கூட ஆட் பண்ணி நல்லா வதங்கும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற எல்லா வளவளப்பு தன்மையும் ரிமூவ் ஆகிடும். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் போட்டு லாஸ்ட்டில் இறக்கி வச்சிடலாம். இப்போ லஞ்ச் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஹஸ்பண்டுக்கு நம்ம வந்து பேக் பண்ணிடலாம். தயிர், சிறுகீரை பருப்பு கடையல், வெண்டைக்காய் பொரியல், அது கூட பார்த்திங்கன்னா சுட சுட சாதம். இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கான லஞ்ச் மெனு. லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு தனிஷ் பார்த்திங்கன்னா விளையாண்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். டீப் க்ளீன் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஊருக்கு போயிட்டு ஒரு 1 இயர் ஆச்சு நாங்கள் சென்னை வர்றதுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். தனிஷ் பார்த்திங்கன்னா தூங்கிட்டுருக்காரு. அதுக்குள்ளே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா 3 வீக்ஸ் ஒன்ஸ் இல்லைன்னா 2 வீக்ஸ் ஒன்ஸ் லைட்டாக தொடச்சி விட்டுட்டாவே ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக தான் இருக்கும். லைட்டாக அந்த விம் லிக்விட் போட்டு லைட்டாக இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃபேனில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா காஞ்சிரும். டோர் சைடு உள்ளே எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். பாருங்கள், எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா ட்ரை ஆகட்டும். அடுத்த நாளுக்கான லஞ்ச் ப்ரிப்பரேஷன் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சமாக தேங்காய், மசாலா இதெல்லாம் போட்டு வதக்க அரைச்சி சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு தான் செய்ய போகிறேன். தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். 3 விசில் விட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுரக்காயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஆயிலில் கருவேப்பிலை போட்டு சுரக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்சுருக்க தட்டைப்பயிரையும் போட்டுட்டு அரைச்ச மசாலா விழுதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி விட்டுட்டோம் அப்படின்னா சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரசம். பொரியலுக்கு பார்த்திங்கன்னா முட்டை போட்டு முட்டைக்கோஸ் பொரியல் தான் செய்ய போகிறேன்.
ஆ?
ரசம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தனிஷும் பார்த்திங்கன்னா நகல் கூட விளையாண்டுட்டுருக்காரு.
9 மாசம் ஆகுது உனக்கு. ம்? 9 மாசம் ஆகுது.
இருக்கா இருக்கா இல்லையா? ஏய் ஏய், என்ன என்ன என்ன? ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன் ரெண்டுத்தையும். ஆனால் ஒன்றை மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
டேய் புடிடா.
அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நாங்கள் சென்னையிலேருந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஈவினிங் ஒரு 3 o'clock மேலே பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. பாதி தூரம் வந்துட்ருக்கோம். சன்ஸ் பார்த்திங்கன்னா சன் செட் ஆகிற டைம் ஆகிடுச்சு. பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது, கலராக இருந்தது. சன் ஒரு ஆரஞ்சு கலரில் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு ட்ராவலில் வரும்போது. ஊருக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட்டு சண்டே பார்த்திங்கன்னா பழனி முருகன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா பழனி வந்து ரீச் ஆயாச்சு. கார் பார்க்கிங்க்கு தான் பார்த்துட்ருக்கோம். இடமே கிடைக்கல, அந்தளவுக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது பார்க்கிங் எல்லாம். சண்டே லீவுனால பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டமாக இருந்தது கோவிலில். கோவிலில் பார்க் பண்ணிவிட்டு மேலே போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்கன்னா நகலுக்கும் பார்த்திங்கன்னா மொட்டை போட்டாச்சு. மொட்டை போட்டுட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கும் வந்தாச்சு. நகுலுக்கு பார்த்திங்கன்னா வாயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைடில் புண்ணு மாதிரி வந்திருக்கு. அதனால காரம்லாம் எதுவும் சாப்பிட முடியல. இப்போ பார்த்திங்கன்னா நார்மலாகிடுச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் வீட்டில் மீன் குழம்பு செய்யலான்ட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஆயிலில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். கடுகு போட்டு தாளிச்சதும் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு மசாலா பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து விழுது அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு குழம்புல ஆட் பண்ணிக்க போகிறேன். வெங்காயம் எல்லாம் நல்லா தாளித்த பிறகு அரைச்சி வச்சுருக்கேன் விழுதையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா புளியும் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதையும் கரைச்சி அந்த மசாலா விழுது கூட ஆட் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுடலாம். அந்த புளி தண்ணியோடைய பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கொதி விடணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ஜிலேபி மீன் தலையும் வாலும் அந்த ரெண்டு பகுதியை மட்டும்தான் போட்டு மீன் குழம்ப வந்துட்டு ரெடி பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். குழம்புல போட்டு அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா மீன் நல்லா வெந்துடும். ரொம்ப வேக வச்சிட்டோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும் மீனெல்லாம். கடைசியாக பார்த்திங்கன்னா தேங்காவும் 2 டீஸ்பூன் ஜீரகம் ரெண்டையும் போட்டு அரைச்சி அந்த விழுதை ஆட் பண்ணி நல்லா கொதி விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த vlog முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.